அதே மாதிரி தான் ஒருத்தர் வந்து அமெரிக்காவில் இருக்கிற தமிழர் தான். அவர் ஒரு நாள் ஃபோன் பண்ணார். ஐயா, ஞானம் அடையிறதா இருந்தால் நாற்பது வயசுக்குள்ளே அடையணுமாமேன்னார். ஏன், என்ன விஷயம்னு கேட்டேன். இல்லை, ஞானம் அடையும் போது ஒரு தலையில் ஒரு பெரிய இடி இறங்குற மாதிரி இருக்குமா, அது நாற்பது வயசுக்கு மேலே தாங்க முடியாதான். அப்போ நீங்கள் ஒரு இடி தாங்கி வச்சுக்கிடுங்கன்னுட்டு சொல்லி விளையாட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இப்படி எல்லாமே என்னெல்லாமோ நிறைய மிஸ்டேக்கெல்லாம் என்னெல்லாமோ இருக்கும். நான் டபுள் ஸ்டாண்ட் எடுத்து புரிஞ்சுக்கிற மாதிரி. ஏன்னா வார்த்தைகள் அப்படி அதை வந்து, ஏன்னா எல்லாருமே எதையோ தேடிட்டு இருக்கோம், எதோ அடையணும் அடையணும் தேடும் பொழுது அடையிறதுக்கு ஒன்றும் வேண்டியதில்லைன்னு சொல்லி யாராவது சொன்னான்னா நமக்கு ஏற்றுக்கிடவே முடியாது. அப்போ நமக்கு தகுந்த மாதிரி இதையோ ஒன்றா மாற்றி கொடுத்துட்றாங்க. அப்படி தான் என்னென்னு சொன்னால் எல்லாமே ஏதோ ஒரு வகையில். இப்போ இதே மாதிரி தான் ஒரு இந்த ஒரு கிராமிய கதை. ஒரு கணவன் அவன் வந்து பக்கத்து ஊருக்கு ரெண்டு ஊருக்கு தள்ளி ஏதோ ஒரு ஊருக்கு பக்கத்து ஊருக்கு போகிறான். அது எந்த ஊருன்னு சொன்னால் அவருடைய மனைவியினுடைய சொந்த ஊர். அப்போ அந்த மனைவி சொல்கிறா, நீ இங்கே போகிறீங்க, எங்கள் ஊருக்கு போகிறீங்க, நீங்கள் போனீங்கன்னா அங்கே எங்கள் அப்பா அம்மாவை பாருங்கள், அண்ணன் தங்கச்சிகள்லாம் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்றோம். அதே மாதிரி இவரும் அதே மாதிரி அங்கே போகிறாரு, அந்த மனைவி வீட்டுக்கு போகிறாரு. அப்போ அங்கே மாமியார் மாமனார் எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாரும் இவர் விழுந்து விழுந்து உபசரிக்கிறாங்க. இவர் போய் சேரும் பொழுது சாயங்காலம் நல்லா பசியோட போய் சேர்றாரு. அப்போ அவங்க எல்லாரும் உபசாரமாக கேட்குறாங்க, உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்றவங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் ரொம்ப வர வராத ஆள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு விதவிதமாக பண்ணி போடுறோம், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. இப்போ இவர் பெருந்தன்மையாக என்ன சொல்லணும், உங்களுக்கு என்னதோ அது எனக்கு போதும், எனக்கு ஒன்றும் விசேஷமாக நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம்னு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னைக்கு இன்னைக்கு ஏகாதசி, எங்களுக்கு எல்லாம் உபவாசம்தான், அதனால் உங்களுக்கு நாங்கள் ஏதாவது பண்ணி போடுறோங்கிறாங்க. இப்போ இவருக்கு என்ன சொன்னால், உபவாசங்கிற வார்த்தை அவர் கேள்விப்பட்டதில்லை. உபவாசம்னா வாசமான எதையோ ஒன்று பண்ணுவாங்க போல், அதனால் அதுவும் ஒரு வாசனையாக இது வரைக்கும் அப்படி சாப்பிட்டது இல்லையே, உபவாசனைன்னு ஒன்று இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, இது எனக்கும் உபவாசமே போதும்னு வாங்க. அவங்க என்ன சொன்னால், அவங்க கேட்குறாங்க, அவங்க உபவாசத்தோட நாங்கள் கொஞ்சம் எள்ளு இடித்து சாப்பிடுவோம், உங்களுக்கு எள்ளு உருண்டை கொண்டாட்டமான்னு கேட்குறேன். இல்லை, எனக்கு உபவாசம் மட்டுமே போதும், எள்ளு உருண்டெல்லாம் வேண்டாம், எள்ளு உருண்டெல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன், இது எப்போ எல்லாமோ சாப்பிட்ருக்கேன். அப்புறம் அவங்கெல்லாம் எள்ளு உருண்டை சாப்பிட்டுட்டு படுத்துடுறாங்க. இவர் பார்த்தா உபவாசம் வரும் வரும்னு பார்த்தா ஒன்றும் வர்ற மாதிரி தெரியல. அப்புறம் கடைசியில் எள்ளு இடித்த உரலுக்குள்ளே தலையை விட்டு உரலுக்குள்ளே மாட்டிக்கிட்டுங்கிற மாதிரி அந்த கதை அப்படி போகும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞானங்கிறது இங்கே அடையிறது அடையிறதுங்கிற மாதிரியே நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் கம்ப்ளீட்டாக மாற்றம். நீங்கள் விடுறது தான், எல்லாத்தையும் விடுறது தாங்க நடக்கணும் மொழியே, இங்கே அடையிறதுங்கிறதே கிடையாது. நமக்கு எல்லாருக்குமே ஏதோ அடையணும், நல்ல நிலையில நம்மள இருப்போங்கிற மாதிரி அப்படி அப்படி தான் நம்ம கற்பனை அப்படி தான் இருக்குது. இந்த கற்பனையை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி தான் எல்லாருமே எல்லாம் இந்த முயற்சி பண்ணு, அந்த முயற்சி பண்ணு, இதை செய்ய அதை செய்யன்னு சொல்லி அதுக்கு சப்போர்ட்டிவாக என்ன இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் இங்கே இங்கே நடந்த ந நடப்பு நிலைமை அப்படி தான் இருக்குது, யதார்த்தம் வந்து அப்படி தான் இருக்குது. இந்த நம்ம சாஸ்திரங்களில் வந்து மனோலயம் மனோநாசம்னு சொல்லி ஒரு டெர்மினாலஜி இருக்கும். அது ஏதோ மனசை பற்றி சொல்லுது, இதை பற்றி சொல்லலைங்கிற மாதிரி அது வேறு ஏதோ ஒரு கான்டெக்ஸ்டில் தான் நிறையா பேர் புரிஞ்சுக்கிடுவாங்க. மனோலயம்னா என்னன்னு தெரியும், மனோநாசம்னாலும் என்னன்னு தெரியும். ஆனால் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தப்படுத்தி யாருமே பார்க்கறது இல்லை. மனோலயம்னா என்ன, மனோநாசம்னா மனசை வச்சு தான் நம்ம எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட முடியும். மனதின் உதவி இல்லாமல் நம்ம எதையுமே புரிஞ்சுக்கிட முடியாது. இப்போ உதாரணமாக நம்ம வந்து ஒன்று சாப்பிட்றோம், ஒரு இனிப்பான பொருளை சாப்பிட்றோம். அந்த இனிப்பான பொருளை நம்ம சாப்பிட்டு அது இனிப்பு தானே சொல்லி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிடுறோம்? உண்மையில என்னன்னு சொல்லி நம்ம நாக்கில் போடுறோம், நாக்கே வந்து அந்த இனிப்பாக மாறிடுது. நாக்கே இனிப்பாக மாறி தான் இனிப்பு தெரிஞ்சுக்கிடும். உண்மையில அதில் என்னெல்லாம் இருக்குன்னே தெரியாது. நாக்கு என்ன சுவையை காட்டுதோ அதுதான் நமக்கு தெரியும். இப்போ சிலவங்களுக்கு நாக்கே வந்து ஒரு வகையான வேற வகையான ஏதோ ஒரு பாதுகாப்பாக இருந்துன்னு சொன்னால் நாக்கு சிலவங்களுக்கு சில சாப்பிட்டா கசப்பும், இனிப்பான பொருள் கூட கசக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து கசப்பு தான் தெரியும். அவங்க நாக்கு என்ன காட்டுதோ அது மட்டும் தான் தெரியும். அப்போ என்னன்னு சொன்னால் ஒரு இனிப்பாக இருந்தாலும் சரி கசப்பாக இருந்தாலும் சரி இந்த நாக்கே வந்து அந்த சுவையாக மாறி தான் நமக்கு காட்டும். இப்போ இதே மாதிரி தான் என்னன்னு சொன்னால் நாம் எதையாவது ஒன்று புரிஞ்சுக்கிடுறோம். போகிறது ஒரு நமக்கு முன்னால் ஒரு மரம் இருக்குது, ஒரு மரத்தை பார்த்து இது மரம்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா இருந்தால் அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால் நம்ம மனசே வந்து அந்த ஒரு வினாடி அந்த மரமாக வடிவெடுத்துது. அப்போ மனசு வந்து என்ன வடிவெடுக்குதோ அதை தான் நம்ம புரிஞ்சுக்கிட முடியும். அப்போ மனோமயமாக்கி தான் நம்ம எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கணும். இது வந்து அதே மாதிரி மரத்தை பார்க்குறோம், ஒரு மனிதரை பார்க்குறோம், ஒரு கா ஒரு ஏதாவது ஒரு விஷயங்களை புரிஞ்சுக்கிடுறோம், எல்லாமே வந்து நம்ம மனதாக அதுவாக மாறிக்கிடுது. அப்படி மாறிக்கிட்டோன்னு சொல்லி சொன்னால் அதிலே நின்றுச்சுன்னா ஸ்டக்கப் ஆயிரும். இப்போ நம்ம ஒரு மனிதரை பார்க்குறோம், அவரை பார்த்து அவராக மாறி நான் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அப்புறம் அடுத்தவரை பார்த்தா அடுத்தவராக மாறணும். அப்போ என்ன சொன்னால் வினாடிக்கு வினாடியே புதுசாக மாறிக்கிட்டே இருக்கணும். அந்த மனம் ஒரு இடத்துல பார்த்து ஒருத்தராக மாறுறதுக்கு பேர் மனோலயம்னு சொல்கிறது. அப்புறம் அந்த லயத்திலிருந்து விடுபடுறதுக்கு பேர் மனோநாசம். ஏன்னா மனோநாசங்கிறது வேற ஒரு நிலையே கிடையாது. அந்த மன எந்த லயத்தில் ஏற்படுறோமோ அந்த லயத்திலிருந்து விடுபடுறதுக்கு பேர் மனோநாசம். அந்த ஒரு வடிவத்தை எடுத்துக்கிறதுக்கு பேர் மனோலயம். ஆனால் இப்படி தான் என்னன்னு சொன்னால் நம்ம எல்லாத்தையுமே வந்து நம்ம ஏதோ ஒரு அனுபவத்தை நம்ம அடைஞ்சிக்கிடுறோம், அந்த அனுபவத்திலிருந்து விடுபடும். இது வந்து நம்ம மனசு எப்பவுமே அப்படி தான் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த அந்த நாசங்கிறது தான் வந்து லிபரேஷனுங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. இந்த மனசு வந்து எப்பவுமே எந்த இடத்துல லாக்லையுமே இல்லாதபடி அது சுதந்திரமாயிடணும். எந்த லாக்லையுமே லாக் ஆயிடக்கூடாது. எப்பவும் புத்தம் புதுசாகவே இருக்கணும். ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் ஓடக்கூடிய ஆற்றில் குறுக்க கையை விட்டு நில்லுன்னு சொல்லி கையை விட்டான்னு சொன்னால் நீங்கள் கையை உள்ளே விட்டீங்கன்னு சொன்னால் கையை சுற்றி தண்ணி சுழலாகும். அந்த வேலையை தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து நல்ல அனுபவம் வேணும், மோசமான அனுபவம் வேண்டாம்னு சொல்லி ஆற்றுக்குள்ளே ஓடக்கூடிய ஆற்றுக்குள்ளே கையை விட்டுறோம், தண்ணி சுழல் வந்து இதுதான் அக போராட்டம்னுட்டு வந்து. அதனால அந்த லிபரேஷனுங்கிறது நம்முடைய நேச்சுரலான ஸ்டேட். நம்ம மனசு வந்து புத்தம் புதுசாக எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஒரு டேபிள் இருக்குது, இப்போ நாளைக்கு வந்து பார்த்தாலும் இந்த டேபிள் இப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கே இங்கேயுமே என்ன சொன்னால் அணுக்களில் மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது. இங்கேயும் ஒரு மாற்றம் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நமக்கு வெளிப்படையாக சரியாக தெரியாது, ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் தெரியும். இப்போ அதே மாதிரி நாம ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறோம், நம்முடைய உடல் ஒரே மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இங்கேயுமே மாற்றம் ஏற்பட்டுகிட்டே இருக்கு. ஆனால் இந்த மாற்றத்தை விட இந்த உடலினுடைய மாற்றத்தை கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம பா அந்த மாற்றம் தெரியும். இந்த மாற்றத்தை கண்டுபிடிக்க முடியாது, உடலினுடைய மாற்றத்தை ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியும். மனசும் இதே மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. மனசும் வினாடிக்கு வினாடி மாறுது. ஆனால் மனசுனுடைய வேகம் என்ன? மின்னல் வேகத்தில் இருக்கு. மின்னல் வேகம்னா ஒளியினுடைய வேகம். ஒளியினுடைய வேகம் எவ்வளவு? ஒரு வினாடிக்கு ரெண்டு லட்சம் கிலோமீட்டர், அவ்வளோ ஸ்பீடில் ஓடிட்டு இருக்கு. ஆனால் ஒரே தன்மை ஒரே அனுபவம் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. அது ஒரு தோற்றம் தான். ஏன்னா உண்மையிலே எங்க இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு ஓடிட்டே இருக்குது. நம்ம தூரத்துல இருந்து பார்த்தா அது நின்றுட்டு இருக்கிற மாதிரி தான், ஓட்டம் இருக்கிற மாதிரியே தெரியாது. பக்கத்தில் போனால் தான் ஓடுறதே தெரியும், தூரத்துல இருந்து பார்த்தா ஓட்டமே தெரியாது. இப்போ அதே மாதிரி தான் நம்ம மனசும் வந்து ஓடிக்கிட்டே தான் மின்னல் வேகத்தில் ஓடிட்டு இருக்கு, ஆனால் ஓடுற மாதிரி நமக்கு தெரில. ஆனால் நம்ம அந்த இதில் தான் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால், நம்ம ஒரு நல்ல நிலையில் இருக்கணும்னு போராடுறது தான் பிரச்சனை. அதனால் நமக்கு அங்கே ஒரு மேலையுமே இல்லைன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு பெருஞ்சான். நம்ம அகத்தை பொறுத்தளவில், நம்ம மன அனுபவங்களை பொறுத்தளவில் நமக்கு எதுவுமே தேவையில்லை, இயற்கையாக இருக்கிறது தான் கரெக்டானதுன்னுட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னு சொன்னால் எந்த அனுபவத்தையும் பிடிச்சி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டோம். அது இயற்கைக்கு விட்டுறோம். அது இயற்கைக்கு விட்டுட்டோம்னு சொன்னால் எல்லாமே மாற்றம் அடைஞ்சிருது, இயற்கையாகவே மாறிடுது, எதுவுமே நிற்கிறது இல்லை. அந்த நிலையில் தான் என்னென்னு சொன்னால் ஒரு லிபரேஷன் அல்லது சுதந்திரம் அல்லது நிர்வாணம், எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அதுதான் உண்மையிலேயே ஒரு நிலைன்னுட்டு சொன்னோன்னா அதுதான் உண்மையான ஒரு நிலை. ஞானங்கிறது ஒரு இன்டலெக்சுவலாக புரிஞ்சுக்கிடுறது தான். நமக்கு அங்கே ஒரு வேலையுமே இல்லைன்னு சொல்லி புரிஞ்சுக்கிடுறது.